Discover Yourself உங்களை வரவேற்கிறது. நீங்கள் நம்மளுடைய Discover Yourself சேனலில் எப்போ டிஆர்பியினுடைய போஸ்டிங் கிடைக்கும்? இப்போ நமக்கு எல்லா கீ ஆன்சர் எல்லாம் போட்டாச்சு. அடுத்து வந்து உங்களுக்கு சிவி இருக்குது. சிவி முடிஞ்ச உடனே ஃபைனல் லிஸ்ட்டை வந்து டிஆர்பி ஆனது பள்ளி கல்வித்துறைக்கு அனுப்பிடுவாங்க. அதற்கப்புறமா உங்களுக்கு வந்து ஒரு கவுன்சிலிங் நடக்கும். அந்த கவுன்சிலிங்கை பேஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய போஸ்டிங் ஆனது இருக்கும். நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆல்ரெடி வந்து லேட் ஆயிடுச்சு அப்படின்றதுனால உங்களுக்கு போஸ்டிங் கூடிய விரைவில் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஈவன் ஜனவரிலே வந்து உங்களுக்கு போடுறதுக்கான வாய்ப்பு கட்டாயம் இருக்கும். ஒருவேளை ஜனவரி போடலை அப்படின்னா கூட ஜனவரி எண்டுக்குள்ளே உங்களுக்கு போடுவதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும்னு நம்ம நம்பலாம். அப்போது உங்களுக்கு கட்டாயம் வந்து போஸ்டிங் ரெடி ஆயிருச்சு. ஏற்கனவே நான் பழைய பதிவில் சொல்லியிருக்கேன், யாரெல்லாம் வந்து சிவிக்கு போயிருந்தாலும் கிடைக்காது அப்படின்றதுக்கு நீங்கள் ஒரு கால்குலேஷன் போட்டு வச்சுக்கலாம். உங்களுடைய ப்ரீவியஸ் லிஸ்ட் பாருங்கள், எத்தனை பேர் வந்து உங்களுக்கு முன்னால் இருக்காங்க அப்படின்றத பற்றி நீங்கள் பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். சிவி போகிறதுனால மட்டும் உங்களுக்கு போஸ்டிங் கன்ஃபார்மாக கிடைக்கும்னு சொல்ல முடியாது, அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போது டாப் ரேங்கிங்கில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு மட்டும்தான் வந்து வேலை கிடைக்கும் அப்படின்றது உறுதியாக இருக்குது. வெகு விரைவில் நீங்கள் ஆர்டரை வாங்குவதற்கு தயாராக இருங்கள். சிவிக்கு நம்பிக்கையோடு போங்க. என்னென்ன கேட்குறாங்களோ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போங்க. நிச்சயமாக வந்து அடுத்து உங்களுக்கு ஒரு வாய்ப்பு பிரகாசமாக இருக்கும். ஏற்கனவே அதில் போயிட்டு உங்களால் போஸ்டிங் வாங்க முடியாதவங்க இன்னும் நீங்கள் கூடுதலான கவனத்தோட அடுத்து வரக்கூடிய டிஆர்பியில் செலுத்துனீங்கன்னா நிச்சயமாக வந்து உங்களுக்கும் ஒரு அரசு வேலை என்பது கனவாகும். அதனால் நீங்கள் இந்த அதிக மார்க் எடுத்தவங்களுக்கு போஸ்டிங் ஜனவரியில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் Discover Yourself சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொடுத்துட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனையும் மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.